Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் அஹ், தமிழகத்தில் உள்ள குடும்பத்தார்கள் அனைவருக்குமே ரேஷன் அட்டைகள், அதாவது குடும்ப அட்டை என்று சொல்லப்படக்கூடிய ரேஷன் அட்டைகள் வந்து வழங்கப்பட்டு உள்ளது. இந்த ரேஷன் அட்டையை வைத்திருப்பவர்களுக்கு அஹ், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களுக்கு வந்து வலிவு மலிவு விலையில் வந்து அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை வந்து அரசு விநியோகித்து வருகிறது. அத்துடன் அரசினுடைய நலத்திட்டங்களும் அஹ், இந்த குடும்ப அட்டைகள் வழியாகவே அஹ், வழங்கப்படுகிறது. அஹ், அதனால் இந்த அட்டை வந்து அரசுடைய பல நலத்திட்டங்களை பெறுவதற்கு ஒரு பயனுள்ளதாக உள்ளது. இந்த நிலையில் அஹ், ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவரும் அஹ், தங்களது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அஹ், அடையாளங்களை வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் சரிபார்த்து முடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது உங்களுடைய குடும்ப அட்டையில் எத்தனை பேர் ந- நபருடைய பெயர்கள் உள்ளதோ அனைவருமே அஹ், உங்களுடைய அடையாளங்களை வந்து K Y C என்று சொல்லப்படக்கூடிய அந்த அடையாளங்களை வந்து நீங்கள் சரிபார்த்து முடிக்க வேண்டும். அஹ், குடும்பத்தினர் அனைவரும் K Y C செய்ய தவறினால் அவர்களுக்கு ரேஷன் பொருட்கள் அஹ், வழங்குவது நிறுத்தப்படலாம் அல்லது ஒரு சில பிரச்சனைகள் அஹ், ஏற்பட வாய்ப்பு உண்டு. அஹ், அவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமவும் நீக்கப்படவும் வாய்ப்புள்ளது. அஹ், எனவே அஹ், குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய உங்கள் கடை, உங்கள் ஊரில் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று அஹ், விரல் ரேகையை வைத்து அடையாளத்தை உறுதி செய்து கொள்ளலாம். அஹ், ச- ஒருவேளை நீங்கள் அஹ், நாங்கள் வந்து சொந்த ஊரை விட்டு வெளி மாவட்டங்களில் அஹ், நீங்கள் பணிபுரிந்து அங்கே தங்கியிருந்தாலும், அங்கே நீங்கள் வந்து அஹ், அந்த குடும்ப அட்டை பயன்படுத்தி கொண்டு வந்தாலும், அங்கே இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கு சென்று கூட நீங்கள் வந்து உங்களுடைய ம், அடையாளத்தை பதிவு செய்யலாம். அடையாளத்தை பதிவு செய்யலாம் ப- செய்யலாம் என்பது உங்களுடைய கைரேகையை நீங்கள் வந்து ஒரு முறையாவது அங்கே பதிவு செய்திருக்க வேண்டும். ஏன்னா ஏனென்றால் அஹ், ஒரு சில குடும்பங்களில் தொடர்ச்சியாக ஒரு சில நபர்களே வந்து அஹ், குடு- ரேஷன் கடைக்கு சென்று அஹ், பொருள் வாங்கி கொண்டு வருவீர்கள். அப்போ மற்ற உறுப்பினருடைய அஹ், அந்த கைரேகை பதிவுங்கிறது வந்து அஹ், இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அனைவருமாக சென்று உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் உள்ளார்களோ அனைவரும் சென்று உங்களுடைய கைரேகையை அஹ், அருகில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கு சென்று பதிவு செய்து கொள்ளுங்கள். இதற்கான கடைசி தே- கடைசி தேதி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி. அஹ், வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. மறக்காம அரிச்சுவடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற பல பயனுள்ள தகவல்கள் வந்து வீடியோவாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.